அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். பனிரெண்டு கட்டங்களில் வந்து என்ன சொன்னான்னா, மண் லக்கணங்களில் போய் பிறந்த ரிஷபம், கன்னி, மகரம். இந்த ரிஷபம், கன்னி, மகரம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து அர்த்த திரிகோணம் அப்படின்னு. அர்த்த திரிகோணம் என்று சொன்னால் தொழில், தர்மம், கர்மம். கர்மத்தை அர்த்தம் என்று சொல்லலாம். காமம் மோட்சம். அப்போ ரிஷபம், கன்னி, மகர லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில் சோதனை அதிகம். வாழ்க்கையில் சோதனை அதிகம். அப்போ ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தாலும், கன்னி லக்கணத்தில் போய் பிறந்தாலும், மகர லக்கணத்தில் போய் பிறந்தாலும் இவர்களுடைய பிறப்பே சோதனைக்கு சோதனைக்குரியது. எந்த ரூபத்தில் வந்து இவங்க சோதனையை அனுபவிப்பாங்க அப்படின்னா ரிஷப லக்கணம். இந்த ரிஷப லக்கணத்திற்கு தகப்பன் ஆகாது. முதல்ல நல்லா என்ன சொல்றாங்கன்னா, தகப்பன் ஆகாதுங்கிறத அண்டர்லைன் பண்ணி வச்சிருக்கோம். ரிஷப லக்கணத்தில் யார் வந்தாலும் தகப்பன் ஆகாது. அந்த தகப்பன் வந்து என்ன சொன்னான்னா வந்து தகப்பன் தகப்பன் ஆகாது, பூர்வீகம் ஆகாது, குலதெய்வம் ஆகாது. இதுதான் ரிஷப லக்கணத்தில். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு குழந்தை பிரச்சனை உண்டு. குழந்தை பிரச்சனை உண்டு, குழந்தையால் பிரச்சனை உண்டு, குழந்தை பிரச்சனை உண்டு, குழந்தையாலும் பிரச்சனை. சரி இல்லையா எங்கள் வீட்டில் வந்து குழந்தை இருக்குது, நாங்கள் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிம்பாங்க. என்றைக்கு இருந்தாலும் என்ன சொன்னால் ஒன்று நினச்சிங்க. இதுக்கு வந்து விடு, இந்த இதுக்கும் கடைசியில் ஃபைனல் ஸ்டேஜ் வந்து இதுக்கு என்ன ரிசல்ட்டு, இதுலேருந்து எப்படி தப்பிப்பது அப்படிங்கிறத வந்து சொல்லிடுவேன். அப்போ எனக்கு தெரிஞ்சு ஒரு ரிஷப லக்கணத்தில் பிறந்த பையன் இருக்கான். அவன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த ரிஷப லக்கணம் அவன் அப்போ அந்த ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தா பிறந்தாச்சுன்னா அவனுக்கு குலதெய்வம் ஆகாது. அதற்கடுத்து என்ன சொன்னான்னா பூர்வீகம் ஆகாது, பூர்வீகம் ஆகாது, குழந்தை ஆகாது. அவன் கல்யாணம் முடிச்சு ஆறு வருஷம் ஆச்சு, குழந்தை இல்லை. அப்போ என்னன்னா வந்து என்ன சொன்னா, அவன் பூர்வீகத்தில் இருக்கக்கூடாது, பூர்வீகத்தில் இருக்கக்கூடாது. அவன் பூர்வீகத்தில் இருந்தால் அவன் வந்து ஒரு வீடு கூட கட்ட முடியாது. அவனுடைய குழந்தைகள் வந்து பெரிய வளர்ச்சியை வந்து எட்டி பிடிக்க முடியாது. இதெல்லாம் சொல்லி வச்சுட்டான் முன்னோர்கள் சொன்னது, நம்மளாம் சொல்லலை. இப்போ இந்த ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவங்களுடைய நீங்கள் யாராக இருந்தாலும் நீங்கள் உங்களை செக் பண்ணிக்கிடுங்க. அப்போ என்ன சொன்னான்னா, குலதெய்வம் என்பது என்ன சொன்னான்னா வந்து நம்மளுடைய நம்முடைய அப்பா தாத்தன் முப்பாட்டன் வந்து உருவாக்குனது அது ஆகாதுன்ட்டான், பூர்வீகம் ஆகாதுன்ட்டான், குழந்தை ஆகாதுன்ட்டான். ஓகே, இதுதான் ரிஷப லக்கணத்திற்குள் வந்து சொல்லப்பட்டுள்ள ஒரு. அப்போ என்ன சொல்கிறான்னா, இந்த ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன செய்யணும்னா, தகப்பனை தயவு செய்து பகைத்து கொள்ளாதீர்கள். தகப்பனை த தயவு செய்வீர்கள். அப்போ இந்த ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவங்க குலதெய்வம் கோயிலுக்கு போனால் சண்டை வந்துடும்.
ஒரு இருபது ஆண்டுகள் இருபது பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்த குழந்தைய குலதெய்வம் கோயிலுக்கு வந்து நான் கூட்டிகிட்டு போயிருந்தேன். இது நடந்த விஷயம். குலதெய்வம் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிருந்தேன். அப்போ அதுக்கு வந்து என்ன சொன்னேன்னா, ஒரு ஏழு எட்டு வயசு இருக்கலாம், இல்லைன்னா பத்து வயசுக்குள்ளே இருக்கலாம். பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம். அப்போ அந்த குழந்தைகளுக்கு காட்டுக்குள்ளே இருக்கிற கோவில், சீக்கிரமாக சோறு போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் நம்பிக்கையோடு கூட்டிகிட்டு போயிட்டேன் ரெண்டு குழந்தைகளையும். அதில் ஒன்று ரிஷப லக்கணம். ரிஷப லக்கணத்தை போய் மூணு மணி ஆகியும் சோறு போடலை. அதுக்கப்புறம் சாமியை அலங்காரம் பண்ணிகிட்டே இருக்கான். இந்த குழந்தைகள் வந்து சின்ன குழந்தைகள் வந்து பத்து வயசு ஒன்று, எட்டு வயசு ஒன்று, பசியால் துடிக்கிறது. ஆனால் எங்கேருந்தும் சோறு வாங்கிட்டும் போகல. இந்த குழந்தைகள் சாப்பாடு சாப்பாடுன்னு. அப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த பொருளாக அதற்கு தலைவர்னு ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அந்த தலைவர்கிட்ட போய், ஐயா என்ன என்ன வந்து என்ன சொன்னாலும் அலங்காரம் பண்ணிகிட்டு இருக்கீங்க, குழந்தைகள் பசியால் துடிக்குது அப்படின்னு சொன்னால், குலதெய்வத்துக்கு வந்தால் முன்னையாகும் பின்னையாகும், இதெல்லாம் ஏற்று தானே குலதெய்வத்துக்கு வரணும் அப்படின்னாரு. எனக்கு கோவம் வந்துருச்சு. சாஸ்திரப்படி எந்த சட்டத்திட்டங்களானாலும் சரிதான், எந்த தெய்வத்தை நீங்கள் கும்பிட்டீர்கள் என்று சொன்னால் ஒன்றரை மணிக்குள்ளே பூஜை வச்சு முடிச்சிடணும். ஒன்றரை மணிக்கு மேலே சோத்தை போட ஆரம்பிச்சிடணும். என்ன காரணம்னா என்ன சொன்னான்னா, எந்த கோவிலாவது ஒன்றரை மணிக்கு மேலே திறந்திருக்கா? அது எந்த கோயிலுக்கு இதான் நீதி. இதை அவர்கள் செய்யாமல் வந்து கடைசி வரைக்கும் அவர்கள் முன்னேறவே இல்லை. அது வேறு விஷயம். அப்போ என்ன சொல்கிறான்னா, எந்த குலதெய்வமாக இருந்தாலும் எந்த தெய்வமாக இருந்தாலும் ஒன்றரைக்குள்ளே பூஜையை முடிச்சிடணும். ஒன்றை ஒன்றைக்கு மேலே வந்து என்ன சொன்னோம், வந்தவர்களுக்கு வந்து உணவை பரிமாறி அவர்களை சந்தோஷமாக அனுப்பணும். படக்குன்னு பேசணுன்னா அவங்க என்ன செஞ்சிட்டாங்கன்னா வந்து இவ்வளோ பெரிய கூட்டத்தில் வந்து என்ன சொன்ன எங்களை வந்து என்ன சொன்னான்னா, நீங்கள் இப்படியெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா வந்து குழந்தைகளை விட தெய்வம் மேலா அப்படின்னு கேட்டேன். குழந்தைகளை விட தெய்வம், ரெண்டு குழந்தைகள் வந்து பசியால் துடித்து கொண்டு இருக்கிறது. வேற எங்கேயும் நாலு கிலோமீட்டர் தள்ளி தான் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த குழந்தைகளுக்கு ஒரு பிஸ்கட் வாங்கி கொடுக்கணுன்னாலும் முடியும். அப்போ நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா சீக்கிரமாக சாமி கும்பிடணும், ஏன் இதை செய்ய மாட்டேங்க அப்படிங்கிற கேட்ட கேள்விக்கு என்ன செய்வாங்க, நான் தனி மனிதன், அவர்களுடைய குரூப்பு. ஒருத்தருக்கு சாமி வந்துச்சு. சாமி வந்து என்ன சொன்ன தடாபுடன்னு ஆடுறாரு. ஆடிட்டு வந்து நீ விளங்க மாட்டே அப்படின்னாரு. என்னை பார்த்து என்ன சொன்ன, குலதெய்வம் பார்த்து நான் எனக்கும் குலதெய்வம் அவருக்கும் குலதெய்வம், நீ விளங்கவே மாட்டாய் அப்படின்னார். நான் ஒன்றுமே செய்யலை. அப்போ நான் ஜோதிடத்திற்கு வந்து என்ன சொன்னால் கொஞ்சம் பரிச்சயமானாலும் கொஞ்சம் போல்ட்னஸாக இருப்பேன். அப்போ தான் நான் விளங்காமல் போனாலும் அதை பற்றி கவலையே கிடையாது. நீ உண்மையான சாமி தானே, இந்த குழந்தைகள் ரெண்டும் பசியாக கிடக்குது, நீ உண்மையான சாமினா குழந்தைகளுடைய பசியை விட உனக்கு அலங்காரம் தேவையான்னு கேட்டேன். இப்படியே தான் கேட்டேன், உனக்கு அலங்காரம் தேவையா?
இதுக்கு பதில் சொல்லு. நான் வேணா நீ விட்ட சாபத்தால் போனால் போய்விடுகிறேன், எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. என் பொண்டாட்டி என் பிள்ளைகளை வந்து என்ன சொன்ன பார்த்து க இது பண்ணிக்கிடுவா, நான் இருப்பேன். ஆனால் நீ சொன்னது பழிக்கணும். பழிக்கலைன்னா காலம் பூரா வந்து என்ன சொல்கிறேன்னா, நான் வழங்க மாட்டேன்னு சொல்லிட்டே இல்லை, காலம் பூரா வந்து என்ன உன் கண் முன்னாடி வந்து நிற்பேன்னு. அதுக்கு பிறகு எல்லாம் சமாதானப்படுத்தி விட்டுட்டாங்க. அதுக்கு பிறகு ஏதோ நாங்கள் சோறு சாப்பிட்டோமா சாப்பிடலையான்னு ஞாபகம் இல்லை. ஆனால் அந்த குழந்தை ரிஷ வளர்க்கணும், ரிஷ வளர்க்கணும். அப்போ இன்னைக்கு வரைக்கும் அந்த குழந்தை டாக்டர் ஆகி எம்டி ஆயிடுச்சு. எனக்கு வயசு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு நல்ல அப்போ பிராயமான வயசு. இப்போயும் நான் அந்த கோயிலுக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு தான் இருக்கேன். சாமி ஆடி சொன்னவர் இன்னும் இருக்கத்தான் செய்கிறார். அவர் அன்னைக்கு எப்படி இருந்தாரோ அப்படியே இருக்கார். அன்னைக்கு எப்படி இருந்தாரோ இன்றைக்கும் அதே வறுமையில் தான் இருக்கிறார். எவனுக்கு சாமி வந்தாலும் சரி, எந்த சாமியுமே வந்து என்ன சொன்னான்னா, எந்த சாமி வந்து என்ன சொன்னான்னா நீ விளங்காமல் போயிடுவ, நீ நல்லா இல்லாமல் போயிடுவேன்னு சொன்னான்னா, தெய்வங்கள் வந்து எந்த எந்த மனிதனையுமே சபிக்காது, சபிக்காது. இந்த ஆடுற நாய்க பூரா தனக்கு என்னமோ வந்துருச்சு அப்படின்னு தையா தக்கான்னு குதிக்கான். இருபத்தி நாலு நிமிஷம்தான் ஒரு மனுஷன் மேலே சாமி நிற்கும். ஈசாதன் அதுக்கு பிறகு என்ன சொன்னான்னா வந்து என்ன சொன்னான்னா, அவங்களுக்கு தெரியும் என் கூட எல்லாம் மோதனை வந்து என்ன சொன்னால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்ட்டு. இன்றைக்கும் அந்த அதே மூணு மணிக்கு மேலே தான் எல்லாம் செய்வாங்க. நான்லாம் போனேன்னா ஒன்றரை மணிக்குள்ளே போயிட்டேன்னு சொன்னேன்னா சாமிக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டு நான் பாட்டுக்கு சாமியை கும்பிட்டுட்டு வந்துடுவேன். அப்போ ரிஷபலக்கணம் குலதெய்வத்திற்கு ஆகாது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடுங்க. இது இதுக்கு இந்த விளக்கத்தை சொல்ல வேண்டியது இருக்குது. ரிஷபலக்கணத்தில் யார் போனாலும் குலதெய்வத்தில் இங்கே ஒருத்தர் எதுக்கு உட்காந்து இந்த வீடியோவை கேட்டுட்ருக்காரு, நம்மளுடைய நண்பர் தான், அவரும் ஒரு ஜோதிடர் தான். அவர் குலதெய்வத்தில் போய் என்ன சொல்கிறாருன்னா அவர் நிர்வாகம் பார்க்காரு. அந்த நிர்வாகத்தில் இருக்கிற பொதுப்பண்டு துட்டை ஒருத்தன் கேட்டு வந்து என்ன சொன்னான்னா இம்சையாக படுத்திக்கிட்டு இருக்கான். ஒவ்வொரு மா சிவராத்திரி வருகின்றன்றும் அவர் ஒருத்தர் வந்து அருவாளை வச்சுட்டு வெட்ட வருவார். இவர் வந்து என்ன சொன்னார், சொந்தக்காரன் என்ன செய்ய அப்படின்னு பேசாம. என்ன காரணம்? ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் குலதெய்வ பொறுப்பை ஏற்றுக்கொள்ளாதீர்கள். சரியா போச்சா? இதெல்லாம் உண்மை. அதற்கடுத்து கன்னிலக்கணம். கன்னிலக்கணத்துக்கும் தகப்பனார் ஆகாது. கன்னிலக்கணத்துக்கு தகப்பனார் ஆகாது. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா வந்து என்ன சொன்னா, தகப்பனாரிடமிருந்து வளருகின்ற வரை வளருகின்ற வரை வளர்ந்த பிறகு என்ன சொன்னால் குயிக்காக வந்து என்ன சொன்னால், ஆம்பளை பிள்ளையாக இருந்தால் வேலை வாங்கிட்டு போயிடணும், பொம்பளை பிள்ளையாக இருந்தால் சீக்கிரம் கல்யாணம் முடிச்சுட்டு போயிடணும்.
கல்யாணம் ஆன பிறகுதான் தகப்பனாருடைய அனுகிரகம் கிடைக்கும். த த கல்யாணம் ஆன பிறகுதான் தகப்பனார் வந்து நம்ம மேலே பாசமாக இருப்பார். அப்போ கன்னி லக்கணத்தில் யார் பிறந்தாலும் தகப்பனார் ஆகாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு கன்னி லக்கணம் இருக்குது. அவங்க அப்பா இப்போ கல்யாணம் முடித்து கொடுத்தார். கல்யாணம் முடித்து கொடுத்துட்டு கடைசி வரைக்கும் என்ன சொன்னான்னா, அந்த பொண்ணுடைய வீட்டுக்கு நல்லா இருக்கியா, என்ன செய்கிற அப்படின்னு சொல்லி பார்க்கவே வந்ததே கிடையாது, வரவே இல்லை. ஆனால் இந்த குழந்தை என்ன செய்யும்னா தான் தகப்பன் வீட்டுக்கு போகும், தகப்பன் வீட்டுக்கு போகும். ஆனால் அப்போ என்ன செய்வார்னா வந்து என்ன சொன்னான்னா, கல்யாணம் முடித்து கொடுத்தாச்சு, நல்லா இருக்கீங்களா அப்படின்ட்டு அந்த பற்று பாசம் இல்லாமல் தான் அந்த தகப்பனார் இருப்பார். ஆனால் எந்த காலத்திலும் அந்த தகப்பனார் வந்து தன்னுடைய மகள் இந்த இடத்துல கட்டி கொடுத்துருக்கேன், நல்லா வசதியாக இருக்காளே, அவளை வந்து என்ன சொன்னாங்க, போய் பார்ப்போம், அவர்கிட்ட கையால் வாங்கி சாப்பிடுவோம். அவர் கடைசி வரைக்கும் சாகின்ற வரை வரவே இல்லை. இதுதான் கன்னி லக்கணத்தோடைய தலையெழுத்து. அதனால் கருத்தரிப்பு பிரச்சனை இருக்கும். கன்னி லக்கணத்தில் யார் பிறந்தாலும் ரெண்டு அபார்சன்னாலும் பண்ணுவீங்க பொம்பளைங்க, ரெண்டு அபார்சன் நாள் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மாவுக்கு மூணு அபார்சன். இதெல்லாம் ஜோதிடத்தில் வந்து தெளிவாக சொல்லிட்டு போயிருக்காங்க, தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. அதற்கடுத்து மகர லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் பூர்வீகம் விட்டு தள்ளி இருக்கணும். மகர லக்கணத்தில் யார் பிறந்தாலும் பூர்வீகத்தை விட்டு தள்ளி இருக்கணும். பூர்வீகத்தை விட்டு தள்ளி இருந்துட்டு அதுக்கு பிறகு வந்து என்ன சார், பூர்வீகத்துக்கு வந்து ஒரு நல்லது உள்ளதுக்கு அட்டன் பண்ணிக்கலாம், போய்க்கலாம், வந்துக்கலாம். ஆனால் பூர்வீகத்தில் உங்களுக்கு இடம் கிடையாது. பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் பெருமை பேசுவது முடியாது. இதெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா, ரிஷபத்துக்கு ஒரு மாதிரியான பிரச்சனை, கன்னிக்கு ஒரு மாதிரியான பிரச்சனை, மகரத்திற்கு ஒரு மாதிரியான பிரச்சனை. அப்போ இந்த பிரச்சனைகள்லாம் தீர்ப்பது யார்? இதுக்கு ஒரு தீர்வு சொல்லணும் இல்லையா? சித்தர் வழிபாடு தான் உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு. அப்போ எப்போ வந்து இந்த நபர்கள் ரிஷபம், கன்னி, மகரத்தில் போய் பிறந்தவர்கள் சித்தர் வழிபாடுகளை பண்ணுகின்றீர்களோ, எப்போ ஒரு மனிதன் சித்தர் வழிபாடை உயிராக பண்ணணுங்க. அது சும்மா வந்து என்ன செய்ய, ஏனா தானே ஒரு நாள் போனோம், ஒரு நாள் இருந்துக்கிட்டோம், பிற ஒரு நாள் வந்து மல்லாக்க படுத்துக்கிட்டோம், எனக்கு வர முடியாது அப்படின்னு சொன்னால் உங்களுடைய கர்மா தீராது. அப்போ இந்த மண் லக்கணங்களில் போய் பிறந்தவர்கள், மண் லக்கணங்களில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக என்ன சொன்னான்னா, சித்தர்கள் வழிபாடு உயிதமாக பண்ண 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 இவர்களுக்கு இருக்கின்ற கர்ம வினைகள். இதில் இன்னொரு பிரச்சனை இருக்குது. இது ரிஷபம் கன்னி மகர லக்கணம்னு மட்டும் நம்ம சரி, ஏன்னா ரிஷபம் கன்னி மகர லக்கணங்கள் வந்து நம்ம பன்னெண்டுன்றதுக்குள்ளே நமக்கு ஒன்று இருக்கும்ல.
அந்த கட்டங்கள் வேலை செய்யணும். இப்போ வந்து என்ன சொன்னான்னா, ஒருத்தருக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து ரிஷபம் உங்கள் லக்கணத்துக்கு எந்த இடம், கன்னி உங்களுடைய லக்கணத்துக்கு எந்த இடம், மகரம் உங்களுக்கு இந்த எந்த இடத்துக்கு, எந்த இந்த உங்களுடைய லக்கணத்துக்கு இந்த இடம், இந்த நாலு இடங்களில் இந்த நாலு இடங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக பாதிப்பு உண்டு. ரிஷபம், கன்னி, மகரம் இந்த நாலு இடங்கள் பாதிப்பு. இதில் ஒரு கிரகம் இருந்து விட்டது என்று சொன்னால் அதை விட பயங்கரமான பாதிப்பு உண்டு, பாதிப்பு உண்டு. அப்போ இதிலிருந்து தப்பிப்பதற்கு ஒரு சித்தரை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். மாதா மாதம் மாதா மாதம் மாதா மாதம் அங்கே போய் வந்து என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் அங்கே நடக்கின்ற பூஜையில் கலந்து கொண்டு அங்கே நல்லா சாப்பிட்டுட்டு உங்களால் முடிஞ்ச பண முடிப்பை வந்து அன்னதானத்துக்கு எழுதிட்டு வாங்க, உங்களை காப்பாற்றிடும். ஏன்னா லக்கணம் மட்டும் பாதிக்கப்படுவதில்லை, லக்கணத்திற்கு பெரும் பாதிப்பு நமக்குன்னு வந்து என்ன சொன்னா அது வந்து ஒருத்தருக்கு வந்து என்ன சொன்னான்னா, இப்போ மேச லக்கணத்தில் போய் பிறந்தவருக்கு மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு ரிஷபம் ரெண்டு குடையவனாகவும் ஆறு குடையவனாகவும் பத்து குடையவனாகவும் வருவான். வருவானா? அப்போ ரெண்டு ஆறு பத்து பிரச்சனை. ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு ஒன்று அஞ்சு ஒம்பது பிரச்சனை. மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து மூணு, மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து மேச லக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு ரெண்டு ஆறு பத்து பிரச்சனை. ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு வந்து ஒன்று அஞ்சு ஒம்பது பிரச்சனை. ரிஷப லக்கணத்துக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதாக வந்துடும். அப்போ மிதுன லக்கணத்தில் போய் பிறந்த பிறந்தவர்களுக்கு எது பிரச்சனை என்ன வந்து என்ன சொன்னான்னா வந்து மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு இந்த ரிஷபம் வந்து என்ன சொன்னான்னா நாலு எட்டு பன்னெண்டாக வந்துடும். நாலு எட்டு பன்னெண்டு, நாலாம் இடம் என்பது குடும்பம், எட்டாம் இடம் என்பது என்ன சொன்ன மர்மம், பன்னெண்டாம் இடம் என்பது அயன சயன போகஸ்தானம் பிரச்சனையாக இருக்கும். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா கடகலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு மூணு ஏழு பதினொன்று பிரச்சனையாக வரும். அப்போ ஒருத்தருக்கு ரெண்டு ஆறு பத்து பிரச்சனையாகவும், ஒருத்தருக்கு ஒன்று அஞ்சு ஒம்பது பிரச்சனையாகவும், ஒருத்தருக்கு வந்து நாலு எட்டு பன்னெண்டு பிரச்சனையாகவும், ஒருத்தருக்கு வந்து மூணு ஏழு பதினொன்று பிரச்சனையாக வரும். இது உண்மையானா ஹண்ட்ரட் பெர்சன்ட்டு உண்மையே. ஒருத்தர் துலா லக்கணத்தில் போய் பிறந்திருக்கிறார், அவருக்கு என்ன பிரச்சனை வரும் தெரியுமா? நாலு என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானம் பிரச்சனையாக வரும். வயிறு அடிக்கடி முட்டிக்கிட்டு நிற்கும். எட்டு என்று சொல்லக்கூடிய மர்மம் மர்மஸ்தானத்தில் பிரச்சனை இருக்கும். பன்னெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அயனசான தயன போகஸ்தானத்தில் இருக்கும். இவர் தப்பிக்க வேண்டும் என்று சொன்னால் நாலு எட்டு பன்னிரெண்டு என்பது உடல் சார்ந்த நோய் சார்ந்த சுகவீனம் சார்ந்த விஷயங்கள் தான். நாலாம் இடம் என்பது சுகமான கார், எட்டாம் இடம் என்பது ஆம்புலன்ஸு, பன்னெண்டாம் இடம் என்பது மார்ச்சரி வேன், கருப்பு வேன் தெரியுமா? இதான் செய்யும். அதனால் யார் ஒருவருக்கு ரிஷபம், கன்னி, மகரம் எந்த கட்டமாக வந்தாலும், உங்களுக்கு லக்கணமே வந்தாலும் நீங்கள் பாதிக்கப்படுவீர்கள். இது சாஸ்திர உண்மை. இதற்கு தீர்வு சித்தர் வழிபாடு பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன சொன்னால் ஜெயிச்சிருவீங்க, உங்களை காப்பாற்றி விட்டுருவாங்க. ஏன்னா கர்ம வினையை வந்து தீர்ப்பதற்கு அவர்களால் தான் முடியும். அதனால் வந்து என்ன சொன்னேன்னா இதுதான் பிரச்சனைக்குரியது. அதனால் கண்டிப்பாக எல்லோரும் நல்லா வந்து என்ன சொன்னால் ஒன்றுக்கு ரெண்டு தடவை படித்து பாருங்கள். நீங்கள் எந்த ரூபத்தில் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறீங்கன்னு உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக சித்தர் வழிபாடு பண்ணுங்கள். சித்தர் வழிபாடு பண்ணுவது மாமிசம் சாப்பிடக்கூடாது, மெயின் சப்ஜெக்டாக தான் அவர்களுக்கு பிடிக்கிறது அதுதான். அதனால் பரிச்சித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நிறையா வந்து உண்மைகள் தெரியும். இன்றைக்கி போட்ட வீடியோ அனைத்துமே அற்புதமானது. அஞ்சு வீடியோ போட்டிருக்கேன், அஞ்சு வீடியோ நைட்டுக்குள்ளே ஏற்றிடுவேன். கண்டிப்பாக பறித்து பாருங்கள். நீங்கள் இந்த ந இந்த என்ன தாமரை மோதிரம் பதினேழு புள்ளி இரநூத்தம்பது கிராம் இங்கே கிடைக்கும். வலம்புரி சங்கு கிடைக்கும், ரசமணி கிடைக்கும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பாதரசத்தால் செய்யப்பட்ட விநாயகர் கிடைக்கும் என்று கூறி எல்லாம் ஆர்டர் கொடுங்க, வாங்கி சீக்கிரமாக கொடுப்போம். ஒரு மூணு பேருடைய இது வந்து என்ன சொல்லலான்னா வந்து ரெடியாக இருக்குது, அனுப்புறதுக்கு டைமில் திங்கக்கிழமை அனுப்பிடுவோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.